முதல்ல பிடிஎஸ் அரசுகுமார் சாருக்கும் அருள் சாருக்கும் பெரிய நன்றி. ஏன்னா இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல முக்கியமான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த வருஷத்தோட என்னோட ரெண்டாவது ரிலீஸ் இது கைலான். ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க படம். ஏன்னா ஒரு நல்ல அருமையான ஒரு கேரக்டர். அதுக்கு அரசுகுமார் சாருக்கும் அருள் சாருக்கும் பெரிய நன்றிகள். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்குமே ஜாம்பவான்களுக்கு முதல் முதல் கண் வணக்கம். ஆம், ஒரு நல்ல கேரக்டர் கைலான். ஆஹ் நல்ல படம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கூட சீக்கிரம் நான் கேட்டுட்டு இருப்பேன் அஜித் சார் எப்பவுமே, சார் எப்போ சார் ரிலீஸ் கொண்டு வந்து அந்த போராட்டங்கள் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அது எவ்வளோ வருஷமானாலும் கண்டென்ட் ஜெயிக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஆனால் என்ன நல்ல கண்டென்ட் நம்ம கொடுத்தாலுமே ப்ரொடியூசர் ஒரு படம் ஃபினான் வட்டிக்கு வாங்கி படம் வந்து எடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணி படம் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ஒரு ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்கு வட்டி வருது. ஏன்னா எல்லாமே ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் உட்காந்து என்னதான் நம்ம ஸ்கெட்சு போட்டாலுமே பப்ளிசிட்டிக்கு ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுறாங்க நிறைய நிறைய படங்கள். அதில் தான் நிறைய படங்கள் அடிபடுது. கண்டென்ட்டாக வந்தாலும் இல்லை வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் ஜெயிக்கணும். அது ஒரு நூறு படங்கள்ல ரெண்டு மூணு படங்கள் ஏற்படும். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல படங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் அந்த லிஸ்ட்டில் வந்து கைலான் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹரி அவர் மற்றும் ஹர்ஷா, எடிட்டர் அஸ்வின் அவர்கள் எல்லாருமே நடித்த நிறைய பேருக்கு வந்து அருள் சார் வந்து நிறைய நிறைய புதுமுகங்களுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்தாலும் எவ்வளோ படங்கள் வந்தாலும் அஜித் சார் எவ்வளோ படங்கள் நடித்தாலும் டைரக்ட் பண்ணாலும் சரி, இது மாதிரி அப்கமிங் நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய கதாபாத்திரங்கள் கொடுக்கணும். ஸோ வேண்டிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் ஷிவதா அவர்களுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்து நடிக்கிறாங்க. ஸோ அதில் இந்த படங்கள் வந்து வித்தியாசமான படமாக வரட்டும். ஏன்னா நாங்கள் எல்லாமே இந்த கூட்ஸ் ட்ரெயின் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த படம் ஜெயிச்சா நிறைய பேர் அவருக்கும் நிறைய ப்ரொட ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும். எங்களுக்கும் போராடினா மட்டும்தான் வாய்ப்புகள் கிடைக்கும்ன்ற அது எல்லா விதத்திலும் அடங்கும் அது. ஸோ வாய்ப்புகளுக்கு நன்றி. அன்பே சிவம், கயிலன் படம் ஹிட்டை நோக்கி நகரும். Thank you.
கைதட்டுவோம், சிரிப்போம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ டிவியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே உட்காந்து கைதட்ட முடியாது, விசில் அடிக்க முடியாது, என்ன பண்ண முடியாது. அப்படியே என்ன ஆகிட்டோம்னா ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தான் முதல் வணக்கம். உங்களுக்கு சொன்ன உடனே ரெண்டு மூணு கைதட்டி சத்தம் கேட்டது, மிக்க நன்றி. இந்த அருமையான படத்தில் புது புதுமுகங்கள் நிறையா நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் புதுமுகம் தான். நான் ஏறத்தாழ விருமாண்டியில் வந்து கமல் சார் அவர்கள் திரைக்கதை எழுதுகிறப்ப நான் அதில் அந்த கதை சொல்கிறதுக்கு மதுரை மதுரை ப மொழிக்காக நான் வந்தேன். திடீர்னு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டார். நான் நடுங்கி போனேன். ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம். நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாட்டை பிடினா நம்ம கதி என்ன, நம்ம சிலபஸ்லேயே கிடையாது அதெல்லாம். நான் பயப்படுறதை பார்த்துட்டு அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் எப்பவும் போல மைக்கை பிடிங்கன்னாரு. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது வரைக்கும் இருந்தது சார், பாக்கியராஜ் சார் ஐம்பது படம் வரைக்கும் வந்துட்டேன். அவருக்கு சிரிப்பு வருது. ஏன்னா நானும் அவரும் இப்போ தான் ஒரு வெப்சீரிஸில் பேர் நடிச்சுட்டு வந்தான். இதில் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, எனக்கு பிடிச்ச கதை, எனக்கு பிடிச்ச அந்த பாத்திரம், அது மட்டுமே எனக்கு ஒத்து வரும்னு நான் சொல்லிடுவேன். அதுபோல் இதில் என்ன அவங்க கூப்பிட்டு அந்த சொன்ன விஷயங்களும் இயக்குனர் அவர்கள், தயாரிப்பாளர், கூட நடித்தவங்க எல்லாருமே என்னை வந்து அவ்வளவு அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. உண்மையிலேயே இதில் சொல்லப்பட்டிருக்க மாதிரியான இந்த செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன். அதுலேயும் நம்முடைய கௌரவ நாராயணன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப தான் உள்ளே வந்தேன். நான் மதுரைக்காரர் தான், எங்கள் தம்பி. அவர் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு நானும் ரொம்ப வியப்படைஞ்சேன். ஏன்னா நான் வந்து திரைப்படம் மட்டுமல்ல, என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. நான் ஆனால் நான் முதல்ல சினிமா ரசிகன். அதனால் நான் எந்த ஒரு இதையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறக்கூடிய ஆள். அந்த அப்படி இருக்கிறப்ப சில கடுமையான விமர்சனங்கள் வர்றப்ப நான் ரொம்ப வருத்தப்படுவேன். இது என்ன பண்ணுறது, என்ன செய்யறது அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் நல்ல ஒரு படம், நல்ல ஒரு திரைக்கதை, நல்ல ஒரு விஷயத்தை எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்கணும். அதை எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. தேர்தல் மாதிரி தான் திரைப்படங்களும் இருக்குது. அதனால் இந்த படம் இதில் சொல்லப்பட்டிருக்க இந்த முன்கதை சுருக்கம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை படிக்கிற போதே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துடுது. யார் அந்த கைலன், என்ன நடக்குது அப்படின்னு. இது பழைய ஸ்டைலுங்க. இந்த பாட்டு புஸ்தகம் போடுவாங்க திரைப்படம் பற்றி போடுறப்ப.
தீபாவின் கதி என்ன, அவன் அகப்பட்டானா, விடை வெள்ளித்திரையில் காண்க, இது இப்படி போட்டு படம் பேர் டைரக்ஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த கதை சுருக்கத்தை கையில் வச்சுக்கிட்டே பல பேர் படத்துக்கு போவாங்க. அந்த காலத்தில் அதுதான் முக்கியமான ஒன்று. அது மாதிரி இந்த படத்துக்கு மிக அருமையாக இவர்கள் அந்த செய்திருக்கிற பணி, படத்தை நடிச்சிட்டு இருக்கப்பவே இதில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நிச்சயமாக இப்போ எனக்கு தெரிஞ்ச அவங்க சொன்னாங்க பாருங்க, அது மாதிரி இந்த சின்ன படங்கள் அழகான வெற்றி கொடுத்துட்டே இருக்கு அப்படியே. அந்த இந்த வெற்றியும் சாதாரணமான வெற்றிகள் இல்லை. அதுலேயும் டூரிஸ்ட் ஃபேமிலி, அதை நான் விமர்சனம் பண்ணியிருந்ததை பார்த்து சசிகுமார் சார் வந்து எனக்கு ஒரு பேட்டியே கொடுத்தார் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து. அது எதுக்காக அப்படின்னா, நல்ல விஷயத்தை நம்ம பாராட்டணும், அதே சமயத்தில் யாரையும் பாதிச்சிடவும் கூடாது. மோசமானது அது மோசம், ரொம்ப மோசமானது அப் இதை சொல்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அது ஒரு நிமிஷம் அது நின்று பார்த்தா தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பேசுறது ரொம்ப ஈஸின்னு நினைப்பாங்க. எந்திரின்னா நெஞ்சு வலி வந்துடும் சில பேருக்கு, இல்லைன்னா வெறும் ஃபோன் எடுத்து வச்சு அப்படியே அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அந்த அந்த கஷ்டம் அது இதுக்கு தான். இப்போ இந்த இந்த போடியமே எதுக்குன்னா நடுக்க வெளியே தெரியாமல் இருக்கத்தான் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம் அப்படியே. அதெல்லாம் நமக்கு தெரியும். அதுபோல் திரைப்படத்துலையும் அவங்க நடிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் எத்தனை எத்தனை கஷ்டங்களை பட்டிருப்பாங்க. அதெல்லாம் அதுக்கான வெற்றி நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த விடையை நீங்கள் தான் தரப்போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.
இறைவனுக்கு நன்றி கூறி இந்த கயிலன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கிற எங்களுடைய தூறல் நின்று போச்சு புயல், எங்களை போன்ற கிராம பகுதியில் பிறந்தவர்கள் எல்லாம் கலைத்துறைக்குள் வர வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியவர்களில் ஒருவர், எல்லோருடைய மனதிலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று பன்முகத்தன்மை கொண்ட மரியாதைக்குரிய இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களே, ஏறக்குறைய என்னுடைய தந்தை ஸ்தானத்தில், இன்னும் சொல்ல போனால் எனக்கு குருவாக இருந்து முதல் முதல் சென்னைக்கு நான் வந்தது அவருடைய பள்ளிக்கு தான், வண்ணாரப்பேட்டையிலே காமராஜர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு. ஒரு சங்கத்தில் அவர் இருந்த தலைவராக இருந்தபோது என்னை இணைத்து கொண்டு இன்றைக்கு ஈன்ற பொழுதினில் பெரிதுவத்தும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதைப் போல ஒரு தாயும் தந்தையும் நிகழ்வில் உயிரோடு இருந்தால் எவ்வளவு தூரம் ஆச்சரியப்படுவார்களோ, பாராட்டுவார்களோ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைவார்களோ, அந்த அளவில் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து எல்லா துறைகளிலும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய அண்ணன் திரைப்பட தயாரிப்பாளர் அண்ணன் கே ராஜன் அவர்களை உழைத்து, அண்ணன் கே ராஜன் என்கிட்ட கேட்டாங்க, இதை நான் கிரைம் ஸ்டோரியா இல்லை ஃபேமிலி ஸ்டோரியான்னு கேட்டாங்க. உண்மையை சொல்ல வந்தேன், எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிற, நீ தயாரிப்பாளர் இருந்துட்டு அப்படின்னாங்க. இல்லை, நான் அஜித் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டு, அந்த ஏரியாக்குள்ளே நான் போகவே இல்லை. ஹீரோயின் சுவேதா இருக்காங்க, ஷூட்டிங் கூட நான் போனதே கிடையாது. ஏதோ ஒரு நாள் அக்கேஷனாக ஒரு நாள் வற்புறுத்தி கூப்பிட்டாருன்னு ஒரு நாள் போனேன். மற்றபடி அந்த என்ட்ரிக்கு அதுக்குள்ளே என்ட்ரி ஆகலை நான். ஏன்னா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாராயிருந்து அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அஜித் என்கிற ஒரு அப்பழுக்கு பெற்ற ஒரு இளைஞன், எனது அன்பு தம்பி, கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நான் யோசிப்பதை விட, நான் சிந்திப்பதை விட மிக சிறந்த ஒரு திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன். ஆகவே அதில் போய் உள்ள நுழையணும், என்னன்னு பார்க்கணும், கேட்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட சேர்ந்து நானும் ட்ரெய்லர் பார்த்தேன். முறையும் ரொம்ப ஒப்பீனியண்டாக அப்போல்லாம் ஒரு சினிமா துறையில் பார்க்குறதெல்லாம் கடினமான ஒன்று. அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஓரளவுக்கு கேரளாவில் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அனைத்து தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன்ஸு, எடிட்டர், கேமராமேன், கதாசிரியர், நம்முடைய மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் நெருங்கி பழகாதனால எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் சினிமாவில் நாடக குடும்பத்திலேருந்து வந்தேன்னா, என்னுடைய தாய் மாமன் வி கே சக்திவேல் மணப்பாறையில் மிகப்பெரிய ராஜ நடிகர், கலைஞானத்தோட ரொம்ப தம்பி மாதிரி இருப்பார். அவருக்கு பெரிய மருது படத்தில் உடுக்கடிச்சிரு சாமியார் அவர் வந்து ரேசம் பண்ணியிருக்காரு. மிருதங்க சக்கரவர்த்தியில் நடிகர் திலகத்தை சங்கத்தை விட்டு நீக்கி வைக்கிற கேரக்டர் எங்கள் மாமா தான் பண்ணார், தாய் மாமா. என் தாயினுடைய தந்தை என் தாத்தாவும் நாடக நடிகர், ராஜ நடிகர். அந்த அடிப்படையில் இந்த கலைங்கிற உணர்வு வந்து என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிருந்ததுனால எதைக்காவது ஒரு நாளைக்கு சாதிக்கணும்னு சொன்னேன். பெரிய லெவலில் வந்திருக்கலாம். டி ராஜேந்திரன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தார். அவர்கிட்டே சொன்னேன், எப்போ எப்போ பார்த்தாலும் இப்படி என்னை சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு ஒரு நாள் சத்தம் போட்டார். இந்த துறை திரைப்படமும் இந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் இந்த திரைப்படத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா நடிகர்களும் சிறந்து வளர வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களோடு வருகின்றிருக்கிற அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன். வணக்கம்.
இப்போ வரைக்கும், இப்போ கயிலன் வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறேன். பட் ஸ்டில் எனக்கு நீங்கள் கொடுக்குற இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் ரொம்ப பெருசு. And I mean it. So இந்த படத்துக்கும், எங்கள் இந்த கயிலன் திரைப்படத்துக்கும், எங்களோட காஸ்ட்டுக்கும், இந்த க்ரூக்கும், இந்த ஒரு படத்துக்கும் உங்களோட எல்லாரோடையும் சப்போர்ட் இருக்கும்னு அந்த ஒரு நம்பிக்கையோட தான் இப்போ நான் இந்த மேடையில் நின்றுட்டுருக்கேன். இந்த படம் வெளியில் வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, மேடையில் பேசும்போது சொன்னாங்க, like there is a pain behind every ரிலீஸ்னு. I've seen a director <laughs> struggle for it. நம்ம ப்ரொடியூசர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி I've seen them struggle for it. So இந்த ஒரு ஸ்ட்ரகிள், இதோட பெயின் வந்து அதோட ரிலீஸ் ஆகும்போது ஆஹ், அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் கேட்க உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்குது. இந்த படத்துக்கும் எங்களோட இந்த டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you so much.